அம்மா Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, இன்றைக்கி வந்து ஆட்டுக்குடல் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. அதுக்கு தேவையானது பாருங்கள், வெங்காயம் ஒரு 3 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், 2-3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சப்பொடி, கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேம்மா. இந்த பாருங்க, சின்ன கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு நான் கழுவி வச்சுருக்கேன். இந்த கப்பில் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு போட்டிருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். நான் இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நான் வேக வைக்கிறேன் பாருங்கள். அம்மா, இதை தோஞ்சலுன்னு கூட சொல்லுவாங்கம்மா, குடல்னு சொல்லுவாங்க, தோல் இது தோஞ்சல்னு சொல்லுவாங்க இதை. இதை பாருங்கள், கடலைப்பருப்பு ஆப்ஷன் தாம்மா, வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, வேணும்னா விட்டுடுங்க. வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு கூட பண்ணலாமா இதை. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வேக வச்சிடலாமா. கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய், சின்ன சைஸ் கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்கம்மா, இந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இறக்க சொல்ல கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். 2 3 எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூள் மாதிரி தான் நான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியாக மிளகா இதில் எல்லாமே சீரகம் எல்லாமே கலந்து தான் அரைச்சிருக்கேன் நான். ஆனால் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி உப்பு போடுறேன். உப்பு போட்டு தண்ணி வந்து இது முழுகிற அளவு வைக்கணுமா. வச்சு ஒரு 4-5 விசில் விடுங்க. மீடியத்தில் வச்சு இதை பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு 4 விசில் விடுங்க. இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், கடலைப்பருப்பு, தோஞ்சல் எல்லாமே போட்டுட்டோமா. காரம் அதுக்கு தகுந்த காரம் எல்லாமே போட்டிருக்கேன். ஒரு 5 விசில் தான் பாருங்கள். தண்ணி வந்து நல்லா முழுகிற அளவுக்கு வைங்க. ஒரு 5 விசில் வச்சுட்டு இறக்கிட்டு நான் எப்படி தாளிக்கிறன்றதை காட்டுறேன் பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், வெந்துருச்சு. 5 விசில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா.
உங்களுக்கு தேங்காய் வேணும்னா அரைச்சி ஊற்றிக்கோங்கம்மா. நான் ஊற்றலை. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றலாம் நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ உப்பு காரம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா உப்பு போடுறதா போட்டுக்கோங்க, காரம் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. நான் தாளிக்கிறேன் பாருங்கள், தாளிப்பு கொடுக்குறேன் அதுக்கு. நான் இதுக்கு ரொம்ப எண்ணெய் ஊற்றாதீங்க, கொஞ்சம் எண்ணெய் அந்த சோம்பு பொரியிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போகிறோம். ஏன்னா இதுலேயே கொஞ்சம் இது இருக்கும், கொழுப்பு இருக்கும், அதனால் போடாதீங்க. உங்களுக்கு வாசனை பிடிக்குன்னா நீங்கள் வேறு ஏதாவது மசாலா ஐட்டம் கூட போட்டுக்கலாமா. பட்டை லவங்கம் போட்டுக்கலாம், கரம் மசாலா போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை, வெறும் கருவேப்பிலை இது மட்டும் போட்டு தாளிக்கிறேன். சோம்பு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை போடுங்கம்மா. பாருங்க, சோம்பு பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை போடுறேன். கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போடுறேன் பாருமா. ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. உங்களுக்கு வேண்டிய அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இட்லியில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்கள், வேணும்னா உங்களுக்கு வேண்டிய அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க, பச்சை தண்ணி மாதிரி எடுத்து பாருங்க. அதாம்மா தோஞ்சல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தான் இல்லை. இந்த பாரும்மா, நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதிக்குது பாருங்க. இதுதாம்மா குடல் குழம்பு. உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா, வயிற்று கொஞ்சம் குளிர்ச்சி. இது செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பாருங்கம்மா, குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி நல்லா துணி போட்டு ஊற்றுற இட்லி எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இட்லி மேலே இந்த குழம்பை ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி மேலே ஊற்றிருக்கேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். தோசைக்கும் நல்லா, இந்த கல் தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்மா. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ற அந்த கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.